Hi, hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் உங்களுக்கு காம்போ செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காம்போ செட்டு தான் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து கலர் காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ் செட்டு பார்த்துட்ருக்கோம். இது நெக்லஸ் செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் மாடலில் கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்து ஸோ ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி பட்டை செயின் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் நெக்லஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மிட் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஹாரமே கொடுத்துருக்காங்க. ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட்டில் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்பில் செயின் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்ஸுமே கொடுத்துருக்காங்க. இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இதோட ஃபுல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் செயினோட சேர்த்து 999 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. So 999 free shipping, 999 free shipping, free shipping only to Tamil Nadu. Other ஸ்டேட்டுக்கு 50 ருபீஸ் அடிஷ்னலாக பே பண்ணணும். ஓகேவா? 999 ஃப்ரீ ஷிப்பிங். இதுலேயும் கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன். இதுவும் சேம் பேட்டர்ன் தான், உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மட்டும் மாறுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேங்கிங் ஃபுல்லாக ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ரூபி வித் ஒயிட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்பில் செயின். உங்களுக்கு பேக் சைட் பேக் செயின் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் 999 மட்டும் பே பண்ணிங்கன்னா போதும். ஓகேவா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஹாரம். So same white with ruby காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ பேக் சைட் ஃபினிஷிங்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஹார்டின் ஷேப்பில் உங்களுக்கு செயின் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 1200 கிட்ட வரும்.
ஸோ இது வந்து ஃபுல் செட்டு. ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஹாரமே வந்துடும். ஸோ ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. சாரி, இயரிங் பார்த்தீங்கன்னா ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக். ஓகேவா? ஸோ இதோட காஸ்ட்டு சேம் காஸ்ட்டு தான், 999 ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் பேக் செயின் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ஓகேவா? ஃபுல் வியூ இப்படி தான் வரும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக இருக்கும், எல்லாருமே வியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ தேர்ட் கலர் பார்க்கலாம். ஸோ தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டியில் கொடுத்துருக்காங்க. மல்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோனும் அண்ட் கீழே வந்து க்ரீன் கலர் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே மேங்கோ டிசைனில் ஒயிட் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மல்டி, கீழேயும் மல்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹேங்கிங் ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபினிஷிங் டச் வந்து உங்களுக்கு ஹார்ட் இன் ஷேப் செயின் எல்லாமே உங்களுக்கு சேம் தான். பட் ஆனால் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மட்டும் டிஃபர் ஆகுது. ஓகேவா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஹாரமே சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து அம்மனுக்கு சாத்துறதா இருந்தாலும் சாத்திக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபுல் செட்டு. ஓகேவா? ஸோ இதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே வந்துடும். ஸோ இயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பேக் சைஸ் ஸ்க்ரூ பேக் வரும். Same cost 999 free shipping. 999 free shipping. Free shipping only to Tamil Nadu. Other ஸ்டேட்டுக்கு 50 rupees additional payment. ஓகேவா? சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ வியர் பண்ணிங்கன்னா ட்ரெடிஷ்னல் லுக்கும் உங்களுக்கு அப்படியே கிடச்சிரும். ஓகேவா? 999 free shipping. And next one பார்த்தீங்கன்னா ஒரு Kerala combo. So micro gold polish இது. ஓகேவா? சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து மேங்கோ டிசைன் வச்சு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஹாரமே வருது. ஹாரமும் சேம் நெக்லஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபினிஷிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஹாரமே சொல்லலாம். ஓகேவா? ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 699 ஃப்ரீ ஷிப்பிங். வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 699 free shipping. Free shipping இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you.